தூங்கி எழுந்திரிச்ச உடனே நம்ம காலை பெட்லேருந்து காலை கீழே வைக்கும் பொழுதே காலை கீழே ஊன முடியாமல் பயங்கரமாக வலி எடுக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த குதிங்கால் வலியை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்திரையை பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பொதுவாக இந்த முத்திரை வந்து நம்ம செய்கிறது மூலிமா நமக்கு எண்ணற்ற நற்பயன்கள் இருக்குது. அது மட்டும் நிரந்தர தீர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இது எப்படி நம்ம உடம்புல சரியாக நமக்கு வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக நம்ம உடம்பு அப்படிங்கிறது இந்த பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த பஞ்சபூதங்களுடைய ஏற்றத்தாழ்வு தான் நோய் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஏற்றத்தாழ்வுகளை நம்ம சமன்படுத்தும் பொழுது, அதை சரி செய்யும் பொழுது நமக்கு இதனால வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து முழுமையாக நமக்கு விடுதலை கிடைக்குது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய முத்திரையை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குதிகால் வலி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வலி வந்துட்டு பொதுவாக பார்த்தீங்கன்னா எனக்கே ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த வலி வந்தது. நானும் நிறைய கஷாயம்லாம் வச்சு குடிச்சு பார்த்தேன். அதே மாதிரி முத்திரைகளும் வேறு வேறு வாயு முத்திரை இந்த மாதிரிலாம் செஞ்சு கூட எனக்கு அது வந்து முழுமையாக சரியாகலை. அப்புறம் என்னென்ன யோசிச்சுட்டு தான் அப்புறம் இந்த முத்திரையை நான் செஞ்சு நான் முழுமையாக அந்த பிரச்சனைகள்லேருந்து நான் வெளியில் வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கால் வலி அப்படிங்கிறது எப்போவுமே இல்லாமல் ஒரு சிறப்பான ஒரு இதாக இருக்குது. பஞ்சபூதங்களை சமன்படுத்தக்கூடிய முத்திரையை நம்ம செய்யணும். இந்த குதிங்கால் வலியை சமன்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சங்கல்ப முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சங்கல்ப முத்திரையை வந்துட்டு இந்த வலி மட்டுமல்ல, நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் பண்ணணும், அப்படி ஏதாவது ஒரு வேண்டி ஒரு அந்த மனசில் நினச்சி நம்ம செஞ்சாலும் அந்த செயல் நடைபெறும். அப்படிப்பட்ட அற்புதமான முத்திரை தான் இந்த சங்கல்ப முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த முத்திரையை செய்கிறது மூலியமாக நமக்கு இந்த குதிங்கால் வலியிலிருந்து நிரந்தரமாக நம்ம வெளியில் வர முடியும். அந்த முத்திரையை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி பெருவிரலுடைய இந்த நுனி பகுதி, இந்த பகுதியில் வந்துட்டு இந்த 5 விரலும் விரல் நுனியும் இப்படி படுறது மாதிரி நம்ம வச்சுக்கணும். இந்த மாதிரி குவிச்சு வச்சுக்கணும். அந்த 5 விரல் நுனியும் இந்த பெருவிரல் நுனிப்பகுதியை தொடணும். அதே மாதிரி 2 கையிலையுமே இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி மேல் நோக்கு பொசிஷனில் நம்ம மடி மேலே வச்சு இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் பண்ணும் பொழுதே நமக்கு நிறைய மாற்றங்கள் தெரியும். ஒரு 20 நிமிஷம் அதிகமாக வலி இருக்கவங்க செஞ்சாங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு வலி குறையிறத நீங்கள் உணர முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு வலி பல வருடங்களாக இந்த குதிகால் வலி இருந்தாலும் அதை வந்து நம்ம இதை தொடர்ந்து நம்ம இந்த செஞ்சிட்டே வந்தோம் அப்படின்னா முழுமையாக ஒரு வாரம் 10 நாளில் அவங்களுடைய நோய்த்தன்மைக்கு ஏற்றபடி அந்த முழுமையாக அது சரியாகிற வரைக்கும் நம்ம இந்த முத்திரையை செஞ்சுட்டு வரலாம். அப்படி செஞ்சுட்டு வரும் பொழுது வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குதிகால் வலி அப்படிங்கிறது எப்போவுமே மறுபடி வரவே வராது. அப்படிப்பட்ட அற்புதமான முத்திரை தான் இந்த சங்கல்ப முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முத்திரை. மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் செய்து பயன்பெறுங்க. நன்றி. இன்புற்று வாழ்க.